எலெக்ஷன் வருது, மக்கள் சப்போர்ட் யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக விஜய்க்கு தான்.
விஜய் கட்சி தான்.
விஜய்.
நம்ம திமுக தான்ப்பா, திமுக தான்ப்பா.
2026 எலெக்ஷன் வருது, எந்த மாதிரி இருக்கும் எலெக்ஷன்?
நான் எப்பவுமே சொல்றது ஒரே தான், கலைஞர் தான்.
ஒரு பக்கம் பார்த்தா நம்ம தலைவர் ஸ்டாலின் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா எங்க தளபதியும் இன்னொரு சூப்பரா பண்றாரு.
என்ன நினைக்கிறீங்க?
விஜய் பத்தி என்ன நினைக்கிறது? ரொம்ப சூப்பர்.
கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் டிஎம்கே அடிமட்டத்திலிருந்து இறங்கி நல்லா செய்கிறாங்க.
26 எப்படி இருக்கு?
அது சுவாரஸ்யமாக தான் இருக்குது. அதுலேயும் நாங்கள் இறங்கி தமிழ் தேசியம் நாம் தமிழர் கட்சி இறங்கி பயங்கரமாக வேலை செஞ்சுன்னு இருக்கோம்.
ஓகே.
2026 எலெக்ஷன் வருது.
ஆமாங்க.
பாக்குறீங்க இந்த எலெக்ஷன்?
எலெக்ஷன் இந்த வாட்டி ரொம்ப என்ன சொல்கிறது, த்ரில்லிங்காக இருக்க போகிறதுன்னு நினைக்கிறேன். Tough competition. முன்னாடி எல்லாம் வந்து கிளியராக ஒரே ஒரு குரூப் மாத்திரம், அதில் ரெண்டு குரூப் அப்படி இருக்கும். இப்போ பயங்கர டஃப் காம்படிஷன். ரெண்டு குரூப்ஸும் யாருன்னு ரொம்ப ஆவலாக இருக்கும்.
விஜய் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் பற்றி என்ன நினைக்கிறது? ரொம்ப சூப்பர். நல்லா வரணும், நல்லா வரணும்.
பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்படி இருக்கு பாக்குறீங்க?
பொலிட்டிக்கல் என்ட்ரி அவர் பிளான் பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. அவரை திடீர்னு வந்து இறங்காமல் அவர் நல்லா ஒரு 2 இயர்ஸ் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணார். அவர் வந்து வரேன்னு சொல்லிட்டு கேப் விட்டு ஒரு 1.5 இயர்ஸ் கழிச்சு தான் is contesting. ஏன்னா அவர் நினச்சா முந்தின எலெக்ஷன்லேயே கண்டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணலை. அவர் கொஞ்சம் டைம் எடுத்து அப்போ எல்லாம் தெரிஞ்சு படிச்சுட்டு வரலான்ட்டு அவர் முடிவெடுத்தது. It's a good plan, good step அப்படின்னு நினைக்கிறேன்.
யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இப்போதைக்கு இருக்கிற கவர்மெண்ட் மேலே நல்ல ட்ரஸ்ட் இருக்குது எல்லாருக்குமே. ஆனால் வந்து என்ன இன்னும் கொஞ்சம் காம்படிஷன்ஸ் இருக்கிறனால மக்கள் இன்னும் கொஞ்சம் மக்கள் எல்லாம் அவங்களையும் பார்க்குறாங்க, அவங்களும் வந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் தான் தெரிய போகுது நம்மளுக்கு. அது ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. ஸோ யார் வருவாங்க, யார் யார் டஃப்பாக காம்படிஷனில் இருப்பாங்கன்ட்டு நல்லா இருக்குது. தமிழ்நாடுக்கு கொஞ்சம் டஃப் கொடுக்கறதுக்கு யாரோ பீப்புளெலாம் இருக்காங்கன்னு நினைக்கும் போது நல்லா இருக்கு. என்னுடைய சப்போர்ட்டு ஓப்பனாக சொல்ல முடியாது. பட் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டும் நல்லா இருக்காங்க. இப்போ அந்த டைமில் தான் இப்போ விஜய்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன நம்மளுக்காக பண்ண போகிறாங்கன்றது அவங்க நம்ம முன்னாடி கிளியராக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா அதை வச்சு நாங்கள் பேஸ் பண்ணி கன்சிடர் பண்ணலாம். நல்லா Is very very young and energetic.
உதயநிதி பத்தி உங்களோட தாட் என்ன?
ஈக்குவலாக ஸ்டெப் இன் கரெக்டாக வந்திருக்காரு. வந்துட்டு and he is hard working also. எல்லாம் பார்த்தோம்னா என்னென்ன எக்ஸிக்யூட் பண்ணும், மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னெலாம் வந்து ரொம்ப நெகட்டிவ் இதெல்லாம் அவர் ரொம்ப பொருட்படுத்தாமல் அவர் பாட்டு அவர் இறங்கி ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு.
பொருட்படுத்துறேன், இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. எதோ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து நல்லா கொண்டு வந்துட்டு இருக்காரு. சென்னையை வந்து நல்லா பப்ளிக் இது வேர்ல்ட் லெவலில் ரெக்கக்னிஷன் கொடுக்குற அளவுக்கு is bringing up sports சம்மந்தப்பட்ட.
எலெக்ஷன் வருது, மக்கள் சப்போர்ட் யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக விஜய்க்கு தான்.
ஏன்?
ஏன்னா புது மாற்றம் வேணும் இல்லையா?
ம்.
டிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்கே, ஏடிஎம்கே பல ஆண்டு வருஷமாக வந்து அவங்களே ஆட்சி ஆண்டுட்டாங்க.
ஓகே.
அந்த ஆட்சி மாறணுன்றது ஒரே விஷயம்தான். இப்போது எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் கேட்டிங்க அப்படின்னா நாங்கள்லாம் வந்து சீமானுக்கு போட்டுட்டு இருந்தோம்.
ம்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே சீமானுக்கு போட்ட காரணமே என்னன்னா டிஎம்கேன்றது அடியோடு அழியணும்.
ம். ம்.
டிஎம்கேனா என்ன? ஊழல், ஊழல் நிறைந்த ஆட்சி.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஊழல் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஊழலை நிறுத்தினாவே எங்களுக்கு இலவசம்னு ஒன்று கிடைக்க போகிறது கிடையாது. நல்ல எஜுகேஷன், நல்ல வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து எங்களுக்கு ப்ராப்பராக கிடைச்சிரும். ஸோ எங்களோட முக்கிய நோக்கமே இளைஞர், அதாவது நியூ ஜென்ரேஷனோட முக்கிய நோக்கமே என்னன்னா அந்த டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே இவங்களோட ஆட்சியெல்லாம் அழிஞ்சு புது மாற்றம் வேணும் அப்படின்றது தான். நாங்கள் அந்த மாற்றத்தை தேடி தான் சீமானுக்கு போட்டோம். ஆனால் இவ்வளோ நாள் சீமானுக்கு ஏமாந்து போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ தான் தெரியுது அவரோட பேச்சு மாற்றி மாற்றி பேசுறது எல்லாமே இப்போ தான் ஒவ்வொரு வீடியோஸாக நாங்கள் பார்க்க சொல்ல தான் எங்களுக்கு தெரியுது. இப்போ ஃபீல் பண்ணுறோம் ஏன் சீமானுக்கு போட்டோன்ட்டு. விஜய்க்கு ஏன் போடுறோம் அப்படின்னா விஜய் வந்து சிம்பிள் திங் தான், ஒரே விஷயம்தான். டிஎம்கேன்றவன் வந்து பயப்படணும். அதாவது இதுக்கப்புறம் ஏடிஎம்கேன்னு ஒன்று அழிஞ்சிருச்சு. அம்மா இருந்த வரையும் அவங்க ஆட்சி வேற, அவங்க ஆட்சி இருந்த வரையும் இவங்க டிஎம்கே ஏடிஎம்கேக்கு பயந்துட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ ஏடிஎம்கேன்னு ஒரு விஷயம் போன பிறகு டிஎம்கே வந்து பயப்படுறதுக்கு ஆள் கிடையாது. அதுக்கு எதிர்ப்பு தான் TVK.
டிவி.
TVK வந்துட்டாங்க அப்படின்னாவே டிஎம்கேக்கு பயம் வந்துருச்சு. இப்போ டிஎம்கேக்கு பயம் வந்துச்சு. இப்போ TVK வராங்க, விஜய் தலைவராக, அதாவது முதலமைச்சராக வராரு. ஓகே, விஜய் வந்துட்டாருன்னா என்ன செய்வாருன்னு நீங்க கேக்குறீங்களா?
ம்.
விஜய் எங்களுக்கு எதுவும் செய்ய தேவையில்ல. ஒரு பயம் டிஎம்கே கொடுப்பார்ல, அடுத்த ஆட்சியில விஜய் வந்துருவாரு அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்ல. அடுத்து இவங்க நல்லது செய்யணும், அதாவது ஊழலை கம்மி பண்ணணும்.
ம்.
இப்போ இந்த ஊழல் கம்மி பண்ணாம இருக்கிறதுனால தான் எல்லாருமே விஜய் பக்கம் திரும்புறாங்க. ஸோ ஒரே விஷயம்தான், நீங்க ஊழல்ன்றது ஒன்று கம்மியானாவே எல்லாருமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது சரிசமமாக பார்த்துருவாங்க.
ஊழல்.
Simple thing. அதாவது விஜய்க்கு வந்து ஓட்டு போற காரணமே என்னன்னா புதிய மாற்றம் வேணும், இந்த ஆட்சி தேவையில்லை, டிஎம்கேன்ற ஒரு ஆட்சி தேவையில்லை அப்படின்றது தான்.
ஓகேங்க. ஊழல்னு சொன்னீங்க. செங்கோட்டையன் ஒருத்தர் ரீசெண்டாக ஜாயின் பண்ணார். அவர் போக்குவரத்து துறையில இருக்கும்போது ஊழல் பண்ணார், சரிங்களா?
சரிங்க சார்.
ஏன் ஊழல் செஞ்சவங்கள கட்சியில் இணைச்சிக்கணும்?
இல்லைங்க, கட்சிக்கு ஒரு வழிகாட்டி இருக்கணும் இல்லையா?
ம்.
ஊழல் செய்யாதவங்க எந்த கட்சி இருக்கு? எந்த கட்சி ஊழல் செய்யலைன்னு சொல்றீங்க?
இப்போதான் சொன்னீங்க ஊழல் செஞ்சீங்கன்னு.
ஊழல் செய்யாத கட்சி எந்த கட்சி இருக்கு? எல்லா கட்சியுமே ஊழல் செஞ்சுட்டு தான் இருக்கு. நான் திருப்பியும் சொல்றேன், ஊழல் செய்யறவங்க அதாவது ஆட்சிக்கு வந்தா, இப்ப விஜயுமே வந்தா ஊழல் செய்யலாம். ஆனா விஜய் வந்தாலுமே ஒரு பயம் வந்து டிஎம்கேக்கு கிடைக்கும். அதாவது ஒரு 75 100%ல 75% இருந்து ஒரு 25% ஊழலை கம்மி பண்ணுவாங்கன்ற. நானுமே விஜய் ரசிகர் கிடையாது, சீமானோட அஜித் ரசிகர் கிடையாது. நான் ரசிகர் பத்தியே நான் பேசவே இல்லை. நான் ரசிகருக்காக டிவிகேக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்றது ஒரு விஷயமே கிடையாது.
நீங்கள் சொன்னது வந்து ஊழல் பற்றி கேட்டீங்க. ஏன் நிறைய பேர் இருக்காங்க ஊழல் செய்யாமல், நிறைய ஆட்சி எக்ஸ்பீரியன்ஸ் ஆன நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் எனக்கு சொல்ல ஊழல் செய்யாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஊழல் நிறையாத ஊழல் செய்யாதவங்க எத்தனை கட்சி இருக்கு?
அவங்கள கட்சிகள் சொல்ல பார்ட்டிஸை சொல்கிறேன். ஐ மீன் இப்போ செங்கோட்டை இருக்காங்களே, வேற வேற கட்சியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் சேர்க்காது ஊழல் செஞ்சு இவர் ஏன் சேர்க்கணும்?
அதுதான் காட்சி பார்ட்டி சேம் திங் தாங்க. இப்ப செங்கோட்டையனை நாங்க முதலமைச்சரா உட்கார வைக்க போறோமா? இல்ல இல்ல.
இல்லை உள்ளே சேர்த்துருக்கூடாதுல்ல.
யாருக்கு மேல வந்து, யாருக்கு மேல விஜய் வர போறாரு?
நான் சேர்க்கறத கேட்குறேன். ம்.
விஜய்க்கு கீழே யார் இருக்கா? செங்கோட்டையன் இருக்கா? செங்கோட்டையன் ஆட்சியில உட்கார வைக்க போறாங்கம்மா? இல்ல இல்ல. அவரு கீழே தானே எல்லாமே நடக்க போகுது.
அதாவது தலைமைக்கு வேணும்னா அடி தொண்டை நல்லவனா இருக்கணும்.
அடித்தொண்டன் திருந்தறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல, திருந்தறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல.
அப்படி சொல்லுங்க, திருந்த சொல்லுங்க. பட்
அடித்தொண்டன் திருந்தி வரான், நான் வந்து உங்க கட்சிக்கு வரேன், இதுக்கப்புறம் நான் ஊழல் பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஹோப் கொடுக்க சொல்ல, நீ வேணாம் நீ வராத அப்படின்னு ஒதுக்க முடியுமா? ஒதுக்க முடியாது இல்லையா? ஸோ அதையும் நம்ம எதிர்பார்க்கணும் இல்லையா?
மக்களுக்கு யார் சப்போர்ட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சிக்கு சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய் கட்சி தான்.
விஜய் கட்சிக்கு தான். ஏன்?
ஏன்னா இப்போ யாரும் செய்யாதது அவர் வந்து செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்குது.
ஓகே
ஏன்னா எல்லாரும் வராங்க அந்த இடத்துக்கு, மற்றபடி யாரும் எதுவுமே செய்யல.
ஓகே.
சும்மா பேருக்கு செய்யறது வேற, மனசார இவர் செய்வாருன்னு ஓகே, அதனால தான் அவர்.
இவர் இன்னும் செய்ய ஆரம்பிக்கலையே விஜய்.
பேசுறாருல, அதே எங்களுக்கு போதும்ல.
ஆ
அவர் தெளிவாக தானே பதில் சொல்கிறாரு, அதுலேயே ஓகே எங்களுக்கு.
ஓகே சரி. எதிர்கட்சி பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து மற்றவங்க கட்சியெல்லாம் தேவையில்லை.
யாரை பத்தியும் நம்ம பேச தேவையில்லை,
விஜய் சொன்னதை கேட்குறேன் நான். நீங்கள் சொல்லல. விஜய் வந்து டிஎம்கே வந்து தீய சக்தி அப்படிலாம் பேசுறாரு. இது வந்து நியாயமா அநியாயமா?
மக்களுக்காக அவர் பேசுறாரு. அது வந்து அவருக்கு நியாயமா இல்லையோ ஓப்பனா பேசுறாரு.
ம்.
அவருக்கு தோன்றது, எனக்கு அந்த மாதிரி தோணல, அவருக்கு வந்து ஓப்பனா அந்த மாதிரி தோன்றது.
ஓகே ஓகே.
ஏன்னா ஊர் நல்லா இருக்கும், நெக்ஸ்ட் எம்ஜிஆர் மாதிரி அவர் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அடுத்து ஓகே
அடுத்த எம்ஜிஆர் அவர் தான் கண்டிப்பா அந்த இடத்த பிடிப்பார் அவரு.
ஓகே.
நாங்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் அவர் கொடுப்போம்.
அப்படி என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும் விஜய்?
அவருடைய கொஞ்சம் இந்த சினிமா ஃபீல்ட வந்து நிறைய பண்ணியிருக்காரு, மக்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ம் ம்
அவரது கொஞ்சம் நிறைய தெரியாதது கூட நீங்களும் தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் யூடியூப்ல உங்களுக்கு தெரிஞ்சது சேனல்ல போடுங்க, எல்லாரும் தெரியாதவங்க கூட தெரிஞ்சுப்பாங்க கண்டிப்பா.
ம். விஜயோட
ஏன்னா நிறைய நாங்களும் பார்த்துருக்குறோம்.
ஓகே, விஜயோட கொள்கை எப்படி இருக்கு பார்க்க? அவரோட கொள்கை தலைவர் அவங்க அவங்க
சூப்பரா இருக்கு.
அவர் ஸ்டைலு செம்மையாக இருக்குது, அவர் நடக்கிற நடை ஸ்டைலாக இருக்குது.
கொள்கை.
அவருக்கு என்னங்க வேணும் குறை? அவரை குறை எல்லாம் சொல்ல முடியாது. அவர் கண்டிப்பாக எலெக்ஷனில் இந்த வாட்டி கண்டிப்பாக அவர் தான் உட்காருவார் சிஎம்மா நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் அல்லா கூட அவரை பாதுகாப்புக்கணும், அவ்வளோதான் எங்கேருந்து. கரெக்டா?
அவர் நம்பி வந்துட்டாரு. ஏன்னா இத்தனை கோடி வருது, ஆனாலும் பரவாயில்ல ஓகே நான் மக்களுக்கு செய்வேன்ட்டு வந்திருக்கிறாரு.
ஆமா.
ஆனா நாங்க அவங்கள கையை விட மாட்டோம்
ஓகே.
கண்டிப்பாக போடும்.
கண்டிப்பா. நாங்க எங்க வீட்டுல கிட்டத்தட்ட 10 ஓட்டு அவருக்கு தான்.
மக்கள் சப்போர்ட் அவருக்கு தான்றீங்க.
மக்கள் சப்போர்ட் முக்கால் பாகம் இருக்கு அவருக்கு. ஏன்னா இப்ப மக்கள் தெளிவாயிட்டாங்க, எதுவா இருந்தாலும் உலகம் அறியாம இருந்துட்டாங்கன்னா இந்த வாட்டி கண்டிப்பா மக்கள் வந்து கரெக்டா போடுவாங்க, கரெக்டான தீர்ப்பை சொல்லுவாங்க.
ஓகே.
அதுதான் நிஜம்.
இப்போ இது 3 வருஷமா கொடுக்காத காசு, பொங்கல் காசு இந்த இயர் தராங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு இப்போ எலெக்ஷன் வருது இல்லை, அவர் சிஎம்மாக வரணும்ல, அதனால அவர் கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கினாரு. அதுதான் ப்ராப்ளம்.
ஓகே.
அது நெக்ஸ்ட் வாட்டி அவர் தான் வரணும்னு இருக்குல்ல.
விஜய் கிட்ட இலவசம் எதிர்பார்ப்பீங்களா?
அதெல்லாம்.
அவர் இலவசம் எல்லாம் பண்ண தேவையில்லைங்க, வந்து நம்ம மக்களுக்கு நல்லது செஞ்சாலே போதும். அதுதான் எங்களுக்கு வேணும், வேற எதுவுமே.
விஜய் கிட்ட என்ன எதனா கோரிக்கை என்ன சொல்லுவீங்க? எங்களுக்கு விஜய் கிட்ட இந்த ஒரு கோரிக்கை இருக்கு.
கோரிக்கை என்னன்னா என்ன சொல்றது, நான் ஒன்னே ஒன்று சொல்லுவா, அது என்னது, சாராயம் கடை இருக்குது பார்த்தீங்களா, அது நிப்பாட்டினாலே போதும். இருக்க நாட்டு மக்கள் பொம்பளைங்கெல்லாம் நிம்மதியாக தூங்குவோம் வீட்டில். ஏன்னா அடிக்கடி வீட்டில் எல்லாருக்கும் வீட்லேயும் பிரச்சனை ஆகுறது அதனால தான். நிம்மதியாக சப்போர்ட்டாக இருக்கணும், அது மட்டும் தான் எங்களுக்காக வேணும், வேறு எதுவுமே வேணாம்.
சரிங்க. எந்த மாதிரி எலெக்ஷன் இருப்பா பார்க்குறீங்க?
எலெக்ஷன் இப்போ நிறைய பேர் திராவிடம், இப்போ விஜயம் வந்தார், அவரும் திராவிடத்துக்கு தான் பேசுகிறாரு. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, இது தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் கொள்கை. எங்கள் கொள்கை என்னென்னா பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, தீண்டாமை கொள்ளை எல்லாத்தையும் நாங்கள் அதெல்லாம் அழிச்சு வேரோட இது பண்ணுறது தான் எங்களோட வேலை. இது நிறைய பேருக்கு தெரியல. இப்போ விஜய் அவர் சினிமா முகத்தில் இருக்காருன்ட்டு சினிமா இதில் வராங்க. நாங்கள் வந்து தமிழ் தேசியம் அதான் திரையில் பார்க்கத்தோட தரையில் நின்று போராடுறோன்னே உனக்கு உண்மையான தலைவன்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதனால நாங்கள் உண்மையான தலைவன் பின்னாடி இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, டிவி கேக்கு தான் ஓட்டு போவோன்றாங்க. டிவி கேக்கெலாம் போகாது, என்டி கேக்கு நாங்கள் அதான் சொல்கிறோம், காத்தடிச்சா கூட பதறாத இது நெல்மணிகள் தான் இருப்போம்.
உங்களோட ஒப்பீனியன்
அப்படின்னா அவர் இன்னும் நல்லா நிறைய அரசியல் கற்றுக்கணும். அடுத்து அவருக்கு எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை வந்து தெளிவாக எழுதி கொடுக்கணும்.
ஓகே, பார்த்து படிக்கிறான்றீங்களா?
ஆமாம், பார்த்தும் படிக்கிறாரு, இதுவும் பண்ணிட்டாரு.
ஸோ உதயநிதி பற்றி நினைக்கிறீங்க?
ஏன்னா அவரும் இன்னும் கொஞ்சம் அரசியலுக்கு நிறைய வாழணும், கலந்து நிறைய இது பண்ணணும்.
அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நினைக்கிறதுக்கு அவர் ஒன்றுமே இல்லைண்ணா.
ஓகே, எப்படி பண்ணிட்டு இருக்காரு இந்த எலெக்ஷன்?
அவர் ஏதோ ஒரு ஆள்
ஏன்னா இளைஞர் அணி, அடுத்தது எம்எல்ஏ, இப்போ ஒய்சிஎம், எப்படி பார்க்குறீங்க?
அதான் அது வந்து இது பரம்பரை வாரிசு அரசியல், அப்பா புள்ள அந்த மாரி தான் வந்துட்டு இருக்கு. அவங்க நெக்ஸ்ட் யாருக்கும் கொடுங்க
அவங்களுக்கு தானே நாம் தமிழர் கட்சி சப்போர்ட் பண்ணுறாங்க நிறைய விஷயத்தில்.
அப்படிலாம் பண்ணலைங்க. நாங்கள் எதுவும் பண்ண மீட் பண்ணுற அவங்க அது வந்து இது யாரோ அவங்க அன்பழகன் யாரோ இறந்துட்டாங்களா அதுக்கோசம் போனது, வேற எந்த இதுவும் இல்லை.
அடிக்கடி மீட் பண்ணுறாரு, பேசுகிறாரு, அவங்களுக்கு ஓகே, உங்களோட கொள்கை என்ன மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தனிப்பட்ட இது கொள்கை, அதான் தமிழ் தேசியம் இதுவாக இருக்கும்.
ஓகே.